நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது U G T R B B R T E exam எழுதி அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் T R B வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி குறித்த தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். ஏற்கனவே இதனை குறித்து பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியா உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தாள் இரண்டிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு காலி பணியிடங்கள் அதிகரிக்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனை குறித்த செய்திகள் விரைவில் வருங்கிறது நம்ம பல வீடியோக்கள்ல உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தியில அறுநூற்றி பத்து கூடுதல் பணியிடங்களானது சேர்த்திருக்கிறாங்க. சோ அதனை குறித்த செய்தியை தான் இன்று நாம் காண இருக்கிறோம். அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகை செய்தியை பார்க்கின்ற பட்சத்துல ஏற்கனவே இந்த தேர்விற்கான அறிவிப்பு இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வெளியிடப்பட்டது. அதனை தொடர்ந்து முன்னூற்றி அறுபது கூடுதல் காலி பணியிடங்களானது சேர்க்கப்பட்டது. அது எப்போ பார்க்கின்ற பட்சத்தில் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல. சோ அதற்கு பிறகு இன்று அறுநூத்தி பத்து கூடுதல் பணியிடங்களானது சேர்க்கப்பட்டுள்ளது என்பதுதான் தற்போதைய செய்தியாக இருக்கிறது. சோ அது என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல கொடுத்திருக்கிறாங்க, சோ அதனை குறித்த செய்தியுமே நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ அதுவுமே டிஆர்பியினுடைய இணையதளத்துல உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப்பும் கொடுத்திருக்கிறாங்க. சோ தேர்வை எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்தி என்பதுல மாற்றம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலி பணியிடம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜர் வைஸா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல ஒவ்வொரு மேஜருக்கும் தமிழுக்கு இருபத்தி ஆறு, இங்கிலீஷுக்கு இருபத்தி ஆறுன்னு சொல்லி வரிசையா ஒவ்வொரு மேஜருக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா backlog vacancy elementary education, directorate of elementary எஜுகேஷன்ல கொடுக்கக்கூடிய வேக்கன்சி. அடுத்து எம்பிசி டிஎன்சி வெல்ஃபேர்ல இருக்கக்கூடிய மூன்றாவதாக இருக்கக்கூடிய காலி பணியிடம். நான்காவதாக சென்னை கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து இதுல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்திங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இப்ப ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கக்கூடிய டைரக்டரேட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன், இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழை எடுத்துக்கிற பட்சத்துல Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography சொல்லி வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸா கொடுத்துருக்குறாங்க. ஸோ மெயினா நம்மகிட்ட தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், ஸோ அந்த இதுல பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு காலி பணியிடங்களானது இருக்குது. சரிங்களா? தமிழ்ல எடுத்துக்கும் போது ஒரு இருபத்தி ஆறு, இங்கிலீஷ்ல இருபத்தி ஆறு, மேக்ஸ்ல ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில உங்களுக்கு அதிகபட்சமா நாற்பத்தி இரண்டு காலி பணியிடங்கள் ஹிஸ்டரியில தான் நல்ல வேக்கன்சி இருக்கக்கூடிய ஒரு டீட்டெயில் இருக்குது. சரிங்களா? அது டைரக்டர் ஆஃப் எலிமெண்டரி எஜுகேஷன் எடுத்துக்கும் போது பிசிக்ஸுக்கு இருக்கு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. ஸோ இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரெண்டாவது இருக்கக்கூடியதுல கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி டைரக்டர் ஆஃப் எம்பிசி டிஎன்சி வெல்ஃபேர்ல வந்து நம்மளுக்கு இங்கிலீஷுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சென்னை கார்பரேஷன்ல எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட் அதுக்குமே தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் டோட்டலா எடுத்துக்கும்போது இதுல ஒரு முப்பத்தி மூன்று, அதுல ஒரு இருபத்தி ஆறு, சரிங்களா? அதுல ஒரு இருபத்தி ஆறு கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்சியில வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு இருபத்தி நான்கு, சரிங்களா? எஸ்சியில ஒரு இருபத்தி நான்கு, இதுல ஒரு இருபத்தி ஆறு. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பது வந்துருது. ஸோ இதுல ஒரு முப்பத்தி மூன்று, ஐம்பது, முப்பத்தி மூன்று, எண்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய வேக்கன்சில கொஞ்சம் கூடி இருக்குங்கிறதான் செய்தி. தேர்வு எழுதி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்தி. ஸோ ரிசல்ட்டும் கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஜூன் மந்த்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம்னு சொல்லி. ஸோ ஆகவே இதனை குறித்து வேறு ஏதாவது செய்திகள் உங்களுக்கு கிடைக்கின்ற பட்சத்திலையும் அதை உடனுக்குடன் உங்களுக்கு பகிரப்படும். தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் அந்த மினி பாடர்ல இருக்கக்கூடிய ஒன் ஆர் டூ மார்க் முன்ன பின்ன இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ பெரிய லெவல்ல கட் ஆஃப்ல மாறுதல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஒன் ஆர் டூ மார்க் வந்து பாத்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கலாம் அந்த பாடல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு. ஸோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.